2 BHK, 3 BHK, shops, restaurant, supermarket and commercial available for rent in Kolathur. Nearby Meridian Hospital, Kumaran Hospital, backside of Red Dairy. Please contact 9003455554. நடிகை மீனா சமூக வலைதள பக்கத்தில் கோபமாக பதிவிட்டுள்ள பதிவு தற்போது வைரலாகி வருகிறது. நடிகை மீனா குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என தென்னிந்திய மொழிகளில் 15 ஆண்டுகளாக புகழ்பெற்ற நடிகையாக வலம் வந்து வருகிறார். நடிப்புக்காக படிப்பை பள்ளிக்கூடத்தில் முடிக்காவிட்டாலும் திறந்தவெளி பல்கலைக்கழகத்தின் மூலமாக முதுகலை வரலாறு பட்டம் பெற்றுள்ளார். இவர் 2009ஆம் ஆண்டு பெங்களூருவை சேர்ந்த தொழில் அதிபர் வித்யாசாகர் என்பவரை திருமணம் செய்த நிலையில் இந்த தம்பதிக்கு நைனிகா என்ற பெண் குழந்தை உள்ளது. நைனிகா குழந்தை நட்சத்திரமாக தமிழ் சினிமாவில் தெறி படத்தில் அறிமுகமானார். மகள் மற்றும் மனைவியை நடிப்பதற்கு அனுமதித்த வித்யாசாகர் நுரையீரல் தொற்று ஏற்பட்டு காலமானார். கணவரின் இறப்பிற்கு பின்பு சினிமாவில் கவனம் செலுத்தி வரும் நடிகை மீனா ஒரு சில படத்தில் கமிட் ஆகி நடித்து வருவதுடன் தொலைக்காட்சி நடன நிகழ்ச்சியில் நடுவராகவும் உள்ளார். நடிகை மீனா இரண்டாவது திருமணம் செய்து கொள்ளவிருப்பதாகவும் முன்னணி நடிகர் ஒருவருடன் நெருக்கமாக இருப்பதாகவும் தகவல் இணையத்தில் வைரலாகி வருகிறது. இதுகுறித்து தனது கோபத்தை வெளிப்படுத்தியுள்ள மீனா, வதந்திகள் வெறுப்பவர்களால் உருவாக்கப்படுகின்றன, முட்டாள்களால் பரப்பப்படுகிறது மற்றும் முட்டாள்களால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். இது பற்றின உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க.